அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது NTSE exam 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு புவியியல் பாடத்தில் இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு இந்த பாடத்தில் நம்ம சில வினாக்களை தொகுத்து டெஸ்ட் 11 கொடுத்துருக்கோம். இதுதான் புவியியல் டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறது. வாங்க பார்க்கலாம். 1, இந்தியா புவியியல் மொத்த பரப்பளவில் எவ்வளோ சதவீதம் உள்ளது அப்படின்னா 2.4%. இந்தியா வந்து பூமியில் மொத்த 100% இந்தியாவினுடைய பரப்பளவு எவ்வளோ அப்படின்னா 2.4%. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மொத்த நில எல்லையின் நீளம், அந்த லேண்ட் பார்டர் பவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா 15,200 கிலோமீட்டர் நீளம். இது வந்து இந்தியாவினுடைய மொத்த நில எல்லையினுடைய நீளம். அடுத்தது இந்தியாவுடன் அதிக நில எல்லையை பகிர்ந்துள்ள நாடு எது அப்படின்னா வங்கதேசம். நம்ம இந்தியா கூட என்னென்ன நாடு நில எல்லையை பகிர்ந்திருக்கு அப்படின்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், மியான்மர் இந்த நாடுகள்லாம் நம்ம நாட்டு கூட நில எல்லையை பகிர்ந்துருக்குது. இதில் அதிகப்படியான நில எல்லையை எந்த நாட்டுக்கு இடையே இருக்குது அப்படின்னா வங்கதேசம், அதாவது பங்களாதேஷ் 4156 கிலோமீட்டர் வந்து நில எல்லையை பகிர்ந்திருக்கு. அதே போல் அடுத்த கொஸ்டின், இந்தியாவுடன் மிக குறுகிய நில எல்லையை பகிர்ந்துள்ள நாடு எது அப்படின்னா ஆப்கானிஸ்தான். ஜம்மு காஷ்மீர் பகுதியில் ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு 106 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் தான் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நில எல்லையாக இருக்குது. அடுத்த கொஸ்டின், உலக பரப்பளவில் இந்தியா வகுத்துள்ள இடம் 7வது இடம். உலகில் மிகப்பெரிய ஒரு நாடு ரஷ்யா. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியா வந்து 7வது இடத்துல இருக்குது பரப்பளவில். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது நம்ம இந்தியாவுடைய மொத்த நிலப்பரப்பு. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மொத்த கடற்கரையின் நீளம் 7516.6 கிலோமீட்டர். இந்தியாவுடைய நிலப்பகுதியில் மட்டும், அந்த இந்தியாவுடைய மெயின்லேண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 6100 கிலோமீட்டர் வந்து கடற்கரையினுடைய நீளம். அந்தமான் நிக்கோபார் தீவுகளையும் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ அப்படின்னா 7516.6 கிலோமீட்டர் இந்திய மொத்த கடற்கரையினுடைய நீளம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி எதுன்னா பாக் நீர்ச்சந்தி, பாக் ஸ்ட்ரெயிட்னு சொல்லக்கூடியதுதான் இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய ஒரு ஆழமற்ற கடல் பகுதி, ஷாலோஷின்னு சொல்லக்கூடிய ஒரு கடல், அந்த பாக் நீர்ச்சந்தி, பாக் ஸ்ட்ரைட்னு சொல்லக்கூடியது. அடுத்த கொஸ்டின், இந்தியா எந்த நாடுகளுடன் சேர்ந்து துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது? India is a subcontinent, India is a subcontinent. India ஒரு துணைக்கண்டம். அது எந்த நாடுகள் கூட சேர்ந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம் அழைக்கப்படுதுன்னா பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான், இலங்கை இந்த நாடுகள் கூட சேர்ந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம் என அழைக்கப்படுகிறது. அடுத்து இந்தியாவினுடைய அச்சப்பரவல். இந்தியாவினுடைய அச்சப்பரவல் பார்த்தீங்கன்னா 8 டிகிரி 6 மினிட்ஸ் வடக்கு அச்சத்திலிருந்து 37 டிகிரி 6 மினிட்ஸ் வடக்கு அச்சம் வரைக்கும் இந்தியாவுடைய அச்சப்பரவலாக இருக்குது. அடுத்து இந்தியாவினுடைய தீர்க்க பரவல் 68 டிகிரி 7 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கத்திலிருந்து 97 டிகிரி 25 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் வரைக்கும் இந்தியாவுடைய தீர்க்க பரவலாக இருக்குது. இதுதான் அச்ச தீர்க்க பரவல். இந்த அச்ச தீர்க்க பரவல் அடிப்படையில் இந்தியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கொஸ்டின், அச்ச தீர்க்க பரவல் படி இந்தியா முழுமையும் அமைந்துள்ள பகுதி முழுமையாக அல்லது முழுமையாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா வட அரைக்கோளத்தில் கிழக்கு பகுதியில். அதனால் அது வடகிழக்கு அரைக்கோள பகுதின்னு சொல்லலாம். இந்தியாவுடைய எக்ஸாக்டான ஒரு பொசிஷன் எதுன்னா வடகிழக்கு அரைக்கோளம். அடுத்த கொஸ்டின், இந்தியா நிலப்பகுதியின் தென்கோடி முனை எது அப்படின்னா குமரி முனை, கேப் ஆஃப் குமரின்னு சொல்லக்கூடிய அந்த குமரி முனை, கன்னியாகுமரியில் இந்த குமரி முனை தான் நம்ம இந்தியாவுடைய தென்கோடி முனை. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் தென்கோடி பகுதியான முன்பு பிக்மெலியன் என்று அழைக்கப்பட்ட பகுதி எதுன்னா இந்திரா முனை. 6 டிகிரி 45 மினிட்ஸ் வடக்கு அட்சத்தில் இருந்தது. இப்போ தற்பொழுது இந்தியாவுடைய தென்கோடி முனைன்னா கேப் ஆஃப் குமரின் குமரி முனை. ஏற்கனவே எது இருந்துச்சு அப்படின்னா பிக்மேலியன் என அழைக்கப்பட்ட இந்திரா முனை. இந்திரா முனை தான் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு தென்கோடி முனை. 6 டிகிரி 45 மினிட்ஸ் வடக்கு அட்சத்தில். இது எங்கே இருக்குன்னா நிக்கோபார் தீவினுடைய தென்பகுதியில் இருக்குது. இதுதான் மிகப்பெரிய ஒரு தென்கோடி முனையாக இருந்துச்சு. அது 2004 சுனாமியில் மூழ்கி போயிடுச்சு இந்த இந்திரா முனை. தற்பொழுது வந்து எது தென்கோடி முனைனா குமரி முனை. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் வடக்கு எல்லை இந்திரா கோல். பழைய இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை. தற்பொழுது இந்தியாவின் வடக்கு எல்லை இந்திரா கோல். இந்திரா முனைக்கு வந்து தெற்கு, இந்திரா கோல் வந்து வடக்கு. ஜம்மு காஷ்மீரில் லடாக் பகுதியில் இருக்கக்கூடியதுதான் இந்தியாவுடைய வடக்கு எல்லை இந்திரா கோல். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் வடக்கு தெற்கு எல்லையின் நீளம் 3214 கிலோமீட்டர். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இந்தியாவுடைய வடக்கு தெற்கு நீளம் 3214 கிலோமீட்டர் நீளம். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மேற்கு ரான் ஆஃப் கட்ச் குஜராத் முதல் கிழக்கு அருணாச்சல பிரதேசம் வரை உள்ள நீளம் எவ்வளோ அப்படின்னா 2933 கிலோமீட்டர் நீளம். கிழக்கு மேற்காக 2933 கிலோமீட்டர் நீளம். அடுத்தது இந்தியாவின் மையமாக செல்லும் அட்சக்கோடு கடகரேகை 20 டிகிரி 30 மினிட்ஸ் வடக்கு அட்சம். இதுதான் டிராபிக் ஆஃப் கேன்சர். இந்தியாவே ரெண்டு சமபாகமாக பிரிக்கக்கூடிய ஒரு அட்சக்கோடு எதுன்னா கடகரேகை, டிராபிக் ஆஃப் கேன்சர். அடுத்த கொஸ்டின், இந்தியா தற்பொழுது எத்தனை மாநிலங்கள் இருக்குன்னா 28 மாநிலங்கள், 9 யூனியன் பிரதேசங்களாக இருக்குது.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் நடுவில் செல்லும் தீர்க்கக்கோடுகளின் எண்ணிக்கை 30 தீர்க்கக்கோடுகள். நம்ம குஜராத்திலிருந்து அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் எத்தனை தீர்க்கக்கோடுகள் செல்கிறது அப்படின்னா 30 தீர்க்கக்கோடுகள் செல்கிறது. அப்போ ஒரு தீர்க்கக்கோட்டை சூரிய ஒளி கடப்பதற்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டா 4 மினிட்ஸ் 4 நிமிஷம் எடுத்துக்கும். அப்போ அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சூரிய ஒளி 6 மணிக்கு, காலையில் 6 மணிக்கு பார்க்குறாங்கன்னா மேற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடியவங்க 2 மணி நேரம் கழிச்சு 8 மணிக்கு தான் பார்ப்பாங்க. அடுத்தது, இந்தியாவின் நடுவே செல்லும் தீர்க்கக்கோடு எந்த பகுதி வழியாக செல்கிறது? மிர்சாப்பூர் வழியாக செல்கிறது. அலகாபாத், உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்துக்கு பக்கத்தில் மிர்சாப்பூர் வழியே இந்த இந்தியாவின் நடுவே செல்லக்கூடியது இந்த தீர்க்கக்கோடு. இது 82 டிகிரி, 82 டிகிரி கிழக்கு தீர்க்கம்னு சொல்லலாம், இல்லை 82 டிகிரி 30 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்கம் வழியாக மிர்சாப்பூர் வழியாக செல்கிறது. அடுத்தது, உலகின் இளமையான மற்றும் உயரமான மலைத்தொடர் எதுன்னா இமயமலை. இந்த young fold mountain and loftier highest mountain எதுனா ஹிமாலயாஸ். இமயமலை தான் உலகின் மிக இளமையான மடிப்பு மலை. அடுத்தது, உலகின் கூரை என அழைக்கப்படுவது எதுனா பாமீர் முடிச்சு. உலகின் கூரை என அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சு. ஆசியா, ஐரோப்பா பகுதியில் இருக்கக்கூடிய மலைத்தொடர்களை, உயரமான மலைத்தொடர்கள், நீளமான மலைத்தொடர்களை இணைக்கக்கூடிய இடம் அந்த பாமீருங்கிற இடம். அது முடி போன்றது காணப்படுறதால அது பாமீர் முடிச்சு. அடுத்து, இமாலயா என்ற சமஸ்கிருத சொல் பனி உறைவிடன் பேர். இமயமலைங்கிறது இமாலயா என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து வந்தது. அந்த இமாலயா என்ற இமயமலை என்பதன் பொருள் அப்படி பொருள்னு கேட்கலாம், அல்லது இமாலயா என்பதன் பொருள் என்னன்னு கேட்டால் பனி உறைவிடம், abode of snow, abode of snow. அடுத்து, இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை ஆரவள்ளி மலைத்தொடர். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை ஆரவள்ளி மலைத்தொடர். அடுத்த கொஸ்டின், மேற்கு இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா டிரான்ஸ் இமயமலைகள்னு பேர். இமயமலைகளை 3 பெரும் பிரிவாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா மேற்கு இமயமலை, மத்திய இமயமலை, கிழக்கு இமயமலைன்னு பிரிக்கிறாங்க. அப்போ மேற்கு இமயமலை என்ன சொல்கிறாங்கன்னா டிரான்ஸ் இமயமலைன்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், மத்திய இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா இமயமலை, அதான் இளம் மடிப்பு மலைன்னு சொல்லக்கூடியது. அப்போ இமயமலைன்னு சொல்லக்கூடியதுல 3 பிரிவுகள் இருந்தாலும் மத்திய இமயமலை தான் இமயமலைன்னு சொல்கிறாங்க, அது இளம் மடிப்பு மலை. அடுத்த கொஸ்டின், கிழக்கு இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பூர்வாஞ்சல். கிழக்கு இமயமலை பூர்வாஞ்சல் என அழைக்கப்படுகிறது. அடுத்து திபெத்திய இமயமலை என அழைக்கப்படுவது எதுன்னா டிரான்ஸ் இமயமலை. எதுனா டிரான்ஸ் இமயமலை, அதாவது மேற்கு இமயமலை. மேற்கு இமயமலைக்கு இன்னொரு பேர் தான் டிரான்ஸ் இமயமலை அப்படின்னு பேர். அடுத்தது திபெத்திய இமயமலைன்னு பேர். ஏன்னா அதிகப்படியான இந்த டிரான்ஸ் இமயமலை எங்கே இருக்குன்னா திபெத் பகுதியில் இருக்குது, அதனால இது திபெத்திய இமயமலைன்னு பேர். அடுத்த கொஸ்டின், மேற்கு மலைத்தொடரில் அமைந்துள்ள மலைத்தொடர்கள், அதாவது மேற்கு இமயமலை தொடரில் அமைந்துள்ள மலைத்தொடர்கள் எதுனா ஜாஸ்கர், லடாக், கைலாஷ், காரக்கோரம். இதெல்லாம் எந்த இமயமலை தொடரில் இருக்குன்னா மேற்கு இமயமலை தொடரில் இருக்குது.
அடுத்த கொஸ்டின், டெத்திஸ் கடல் மடிக்கப்பட்டு உருவான மலைத்தொடர் எதுன்னா இமயமலை. ஒரு காலத்தில் தற்பொழுது இமயமலை இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னா டெத்திஸ் கடல். அங்காரா கோண்டுவானாவுக்கு நடுவில் இருந்த டெத்திஸ் கடல் தான் இருந்துச்சு. அந்த டெத்திஸ் கடல் மடிக்கப்பட்டு தான் தற்போது இமயமலை அந்த இடத்துல உருவாகியிருக்கு. அடுத்த கொஸ்டின், இமயமலை தொடரில் உள்ள உள் இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா இமாத்ரி. இப்போ இமயமலை தொடரில் 3 பிரிவு இருக்குது. இமயமலை தொடர் நம்ம எதை சொல்கிறோம்? மத்திய இமயமலை தான் இமயமலை தொடர்னு இருக்கிறோம். அந்த இமயமலை தொடரில் 3 பிரிவு இருக்குது. உள் இமயமலை, மத்திய இமயமலை, வெளி இமயமலைன்னு இருக்குது. அப்போ அந்த இமயமலை தொடரில் உள்ள உள் இமயமலை எவ்வாறு அழைக்கப்படும்? இமாத்ரி. இமாத்ரி அல்லது உள் இமயமலைன்னு பேர். அடுத்து இமயமலையில் உள்ள மத்திய இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா ஹிமாச்சல் என அழைக்கப்படுகிறது. அப்போ இமாச்சல் அல்லது மத்திய இமயமலைன்னு பேர். அடுத்தது இமயமலையில் உள்ள வெளி இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா சிவாலிக் மலைத்தொடர்னு பேர். அதாவது லெசர் ஹிமாலயா ஆர் சிவாலிக் அப்படின்னு பேர். ஹிமாச்சல் இல்லை சிவாலிக்னு பேர். சரி, அடுத்தது உலகின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா எவரெஸ்ட் சிகரம். எவ்வளோன்னா 8848 மீட்டர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 8 8 போனால் 4 8 போகலாம். அது 8 8 8 8 4 4 8 4 8. அப்போ 8848 மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடியது இந்த எவரெஸ்ட் சிகரம். எந்த நாட்டில் இது அமைஞ்சிருக்குன்னா நேபாள நாட்டில் அமைஞ்சிருக்குது. இது இந்த சிகரம் எந்த மலைத்தொடரில் அமைஞ்சிருக்குன்னா உள் இமயமலை அல்லது இமாத்ரி மலைத்தொடரில் இது அமைஞ்சிருக்குது. அப்போ உலகின் மிக உயரமான சிகரம் எவரெஸ்ட் சிகரம் எந்த நாட்டில் அமைஞ்சிருக்குன்னா நேபாள் நாட்டில் அமைஞ்சிருக்குது. எந்த மலைத்தொடரில் அமைஞ்சிருக்குன்னா உள் இமயமலை அல்லது இமாத்ரி மலைத்தொடரில் அமைஞ்சிருக்குது. த கிரேட்டர் ஹிமாலயாவில் அமைஞ்சிருக்குது. அடுத்த கொஸ்டின், உலகில் உள்ள 16 உயரமான சிகரங்களில் எத்தனை சிகரங்களை தன்னகத்தே இமயமலை கொண்டுள்ளது அல்லது கொண்டுள்ள சிகரங்கள்னா 9 சிகரங்கள். உலகில் உள்ள டாப்பஸ்ட் 14 பீக்ஸில் 9 சிகரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமயமலையிலே இருக்குது. அடுத்த கொஸ்டின், இமாத்ரி மலைத்தொடரில் உள்ள பனியாறுகள் என்னென்னா கங்கோத்ரி, சியாச்சின். இது எந்த கங்கோத்ரிங்கிற பனியாறும் சியாச்சின்ங்கிற பனியாறும் எந்த மலைத்தொடர் இருக்குன்னா இமாத்ரியில் இருக்குது. பனியாறுகள்னா கிளேசியஸ். அப்போ கங்கோத்ரி கிளேசியஸ், சியாச்சின் கிளேசியஸ் எந்த மலைத்தொடர் இருக்குன்னா அந்த இமாத்ரி மலைத்தொடரில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத் ஆகிய மலைகள் காணப்படக்கூடிய மலைத்தொடர் எது அப்படின்னா இமாச்சல் மலைத்தொடரில் இந்த 3 மலைத்தொடர்களும் உள்ளது. பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத் இந்த மலைகள் உள்ள மலைத்தொடர் இமாச்சல் மலைத்தொடர். அடுத்து ஷிம்லா, முசௌரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட் மற்றும் டார்ஜிலிங் போன்ற புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் அமைந்துள்ள மலைத்தொடர் எதுனா அதுவும் இமாச்சல் தான். இந்த சம்மர் ரிசார்ட்னு சொல்லக்கூடிய பிளேஸு சிம்ரி, முசோரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட், டார்ஜிலிங்லாம் எந்த மலைத்தொடர் இருக்குன்னா இந்த இமாச்சல் ரேஞ்சில் தான் இருக்குது.
அடுத்து இமயமலை தொடரில் காரக்கோரம் கணவாய் அமைந்துள்ள பகுதி ஏன்னா ஜம்மு காஷ்மீர். இமயமலை தொடரில் காரக்கோரம் பாஸ் அப்படின்றது, காரக்கோரம் கணவாய் எங்கே எந்த மாநிலத்தில் இருக்குன்னா ஜம்மு காஷ்மீர் மாநிலம். தற்போது ஜம்மு லடாக் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் இருக்குது. அடுத்து ஜொஜிலா சிப்கிலா கணவாய் எந்த மாநிலத்தில் இருக்குன்னா இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது. இமயமலை தொடரில் ஜொஜிலா சிப்கிலா பாசஸ் எந்த மலைத்தொடர் இருக்குன்னா இமாச்சல் பிரதேச மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பொடிமிலா கணவாய் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்குன்னா அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், வெளி இமயமலைகள் அல்லது சிவாலிக் மலையின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த மத்திய இமயமலையை மூணாக பிரிக்கிறாங்க. வெளி இமயமலை, மத்திய இமயமலை, உள் இமயமலைன்னு பிரிக்கிறாங்க. அதில் வெளி இமயமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் சிவாலிக்னு பேர். அந்த சிவாலிக் பகுதியினுடைய கிழக்கு பகுதி என்ன சொல்கிறாங்கன்னா டூயர்ஸ். சிவாலிக் பகுதியினுடைய மேற்கு பகுதிக்கு பேர் டூன். அப்போ மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டூன் பள்ளத்தாக்கு பகுதியில் தான் டேரா டூன் அமைஞ்சிருக்குது. அப்போ வெளி இமயமலை அல்லது சிவாலிக் மலையினுடைய கிழக்கு பகுதி டூயர்ஸ், மேற்கு பகுதி டூன்கள். அடுத்து இந்தியாவின் உட்பகுதியில் பரவியுள்ள டாப்லா, அப்போர், மிஸ்மி, பட்காய்பம், நாகா, மணிப்பூர், மிகிர், காரோ, காசி, ஜெயந்தியா இந்த குன்றுகள் எல்லாம் இணைந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பூர்வாஞ்சல். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு இமயமலை தொடர். இந்த எல்லா குரூப் ஆஃப் மவுண்டெயின்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பூர்வாஞ்சல், ஈஸ்டர்ன் ஹிமாலயான்னு சொல்லக்கூடியது. அடுத்து இமயமலையில் காணப்படும் புனித தலங்கள் அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத், வைஷ்ணவி தேவி கோயில். இதெல்லாம் வந்து இமயமலையில் இருக்கக்கூடிய புனித தலங்கள், பில்கிரிமேஜ், பில்கிரிம் சென்டர். அடுத்தது பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எதுன்னா கைபர் கணவாய். ஆரிய படையெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கைபர் போலன் கணவாய் வழியாக தான் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கைபர் கணவாய் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா இந்து குஷ் மலைத்தொடரில் பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கக்கூடிய ஒரு கணவாய் தான் இந்த கைபர் கணவாய். அடுத்து போலன் கணவாய் எந்த நாட்டில் உள்ளதுன்னா பாகிஸ்தான் நாட்டில் உள்ளது. அடுத்த கொஸ்டின், உலகில் காணப்படும் மிகவும் வளமான வண்டல் மண் சமவெளி எதுன்னா வடபெரும் சமவெளி, the great plains in north இந்தியான்னு சொல்லலாம். இந்த உலகத்திலே மிக ஃபர்டிலிட்டியான ஒரு அலுவியல் சாயில் பிளைன்ஸ் எது அப்படின்னா கேஞ்சட்டிக் பிளைன்ஸ், அதாவது வட இந்திய பெரும் சமவெளி. அடுத்த கொஸ்டின், பழைய வண்டல் மண் படிவு என அழைக்கப்படுவது எது அப்படின்னா பாங்கர். பழைய வண்டல் மண் படிவுக்கு பேர் பாங்கர். அடுத்து காதர் அல்லது பெட்நிலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா புதிய வண்டல் மண். அப்போ பழைய வண்டல் மண்ணா பாங்கர், புதிய வண்டல் மண்ணா காதர் அல்லது பெட்நிலம். சதுப்பு நிலக்காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா தராய் பகுதின்னு அழைக்கப்படுது. சதுப்பு நிலக்காடுகள் தராய் மண்டலம்னு அழைக்கப்படுது.
அடுத்தது கங்கை மற்றும் பிரம்மபுத்திரா ஆறுகளால் முகத்துவாரத்தில் உருவாக்கப்பட்ட வளமான முக்கோண வடிவ நிலப்பகுதிக்கு பேர் என்னன்னா சுந்தரவன டெல்டான்னு பேர். கங்கை ஆறும் பிரம்மபுத்திரா ஆறும் சேர்ந்து உடைய முகத்துவாரத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு முக்கோண வடிவ ஒரு வடிநிலப்பகுதி என்னன்னா சுந்தரவன டெல்டா. சுந்தரவன காடுகள் காணப்படக்கூடிய இடம் அந்த சுந்தரவன டெல்டா. அடுத்த கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக வேகத்தில் உருவாகும் டெல்டா எதுனா அந்த சுந்தரவன டெல்டா தான். கங்கை பிரம்மபுத்திராவில் அந்த வடிநிலப்பகுதியில் இருக்கக்கூடிய சுந்தரவன டெல்டா தான் உலகில் மிகப்பெரிய மற்றும் அதிவேகத்தில் உருவாகும் டெல்டா. அடுத்தது வண்டல் சமவெளியில் காணப்படும் உயர்நிலப்பகுதி டேஸ் எனவும் சதுப்பு நிலப்பகுதி டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த வண்டல் சமவெளியில் காணப்படக்கூடிய உயர்நிலப்பகுதிக்கு பேர் சார்ஸ். வண்டல் சமவெளியில் காணப்படக்கூடிய சதுப்பு நிலப்பகுதிக்கு பேர் பில்ஸு. வண்டல் சமவெளியில் உள்ள உயர்நிலப்பகுதி சார்ஸு, வண்டல் சமவெளியில் உள்ள சதுப்பு நிலப்பகுதி பேர் பில்ஸு. அடுத்த கொஸ்டின், ராஜஸ்தான் சமவெளியில் காணப்படும் மலைத்தொடர், முக்கியமான ஒரு மலைத்தொடர்னா ஆரவல்லி மலைத்தொடர். இந்தியாவில் மிக பழமையான மடிப்பு மலை இந்த ஆரவல்லி மலைத்தொடர். இதுதான் தென்மேற்கு பருவக்காற்றுக்கு இணையாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடர். அடுத்த கொஸ்டின், ராஜஸ்தான் சமவெளியில் காணப்படும் உப்பு ஏரி. நிறைய ஏரிகள் இருக்குது, அதில் மிகப்பெரிய ஒரு உப்பு ஏரி எது அப்படின்னா சாம்பார் அல்லது புஷ்கர் ஏரி. ராஜஸ்தான் சமவெளியில் காணப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு உப்பு ஏரி சாம்பார் அல்லது புஷ்கர் ஏரி. இந்த சமவெளியில் தான் லூனி ஆறு பாய்கிறது. தமிழ்நாட்டில் எப்படி காவிரி முக்கியமான ஆறோ அது மாதிரி ராஜஸ்தானில் லூனி ஆறு மிக முக்கியமான ஒரு ஆறு. அடுத்த கொஸ்டின், உலகின் 17வது மிகப்பெரிய பாலைவனம் எதுன்னா தார் பாலைவனம். உலகின் மிகப்பெரிய 17வது ஒரு பாலைவனம் தார் பாலைவனம் இந்தியாவில் இருக்குது, ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைஞ்சிருக்குது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய இயற்கை பிரிவு எதுனா தீபகற்ப பீடபூமி. நாட்டில் பாதி அளவுக்கு இதாக இருக்குது. இந்தியாவை ரெண்டாக பிரித்தா பாதி அளவு என்ன இருக்குன்னா தீபகற்ப பீடபூமி இருக்குது, பெனின்சுலா பிளாட்டியூ இருக்குது. அதுதான் வந்து இந்தியாவில் ஆஃப் ஆஃப் the பார்ட்டாக தான் இருக்குது இந்த ஃபிசியோகிராஃபி டிவிஷனில். அடுத்த கொஸ்டின், தீபகற்ப பீடபூமியின் உயரமான சிகரம் எதுனா ஆனைமுடி சிகரம். ஆனை மலையில் இருக்கக்கூடிய உயரமான சிகரம் ஆனைமுடி சிகரம். அது எங்கே இருக்குன்னா தீபகற்ப பீடபூமியில் இருக்கக்கூடிய சிகரங்களில் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி சிகரம். அடுத்த கொஸ்டின், ஆரவல்லி மலைத்தொடரில் உள்ள உயரமான சிகரம் குருஷிகார். ராஜஸ்தானில் ஆரவல்லி மலைத்தொடரில் உள்ள உயரமான சிகரம் குருஷிகார். அடுத்த கொஸ்டின், தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிகப்பெரிய இயற்கை அமைப்பு எது அப்படின்னா தக்கான பீடபூமி, டெக்கான் பிளாட்டியூ. பென்சுலா பிளாட்டியூவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிசியோகிராஃபி டிவிஷன்ஸ் என்ன அப்படின்னா டெக்கான் பிளாட்டியூ. தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிகப்பெரிய இயற்கை அமைப்பு தக்கான பீடபூமி. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இயற்கை பிரிவு அப்படின்னா தீபகற்ப பீடபூமி. அதை வந்து மத்திய உயர்நிலப்பகுதி, தெற்கு வந்து தக்கான பகுதின்னு பிரிக்கிறாங்க. அப்போ தக்கான பகுதியில் தான் இந்த தீபகற்ப பீடபூமியில தான் தக்கான இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு இயற்கை அமைப்பு இந்த தீபகற்ப பீடபூமியில். அடுத்து மேற்கு தொடர்ச்சி மலையின் வடக்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சயாத்ரி, வெஸ்டர்ன் காட்ஸ்.
North side of Western Ghats என்னன்னு சொல்கிறாங்கன்னா சயாத்ரி என அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பூர்வாத்ரி. கிழக்கு இமயமலைகள் வந்து பூர்வாஞ்சல் என அழைக்கப்படுகிறது. கிழக்கு தொடர்ச்சி மலை ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வாத்ரி. பூர்வாஞ்சல் வேற, பூர்வாத்ரி வேற. அடுத்தது மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இணையும் பகுதி நீலகிரியில தான் இணையுது. மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இணையக்கூடிய பகுதி நீலகிரி பகுதி. நீலகிரி பகுதி எந்த மலைத்தொடர்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், மேற்கு கடற்கரையில் உள்ள முக்கியமான ஏரி எது அப்படின்னா வேம்பநாடு ஏரி. கேரளாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஏரி இந்த வேம்பநாடு ஏரி. மேற்கு கடற்கரையில் உள்ள மிக முக்கியமான பெரிய ஏரி வேம்பநாடு ஏரி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி எது அப்படின்னா சில்கா ஏரி. பேக் வாட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குன்னா ஒடிசாவில் இருக்குது. சில்கா ஏரி இந்தியாவில் மிகப்பெரிய ஏரி, காயல் ஏரி சில்கா. சில்கா ஏரி எந்த மாநிலத்தில் இருக்குன்னா ஒடிசா மாநிலத்தில் இருக்குது. இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை எதுனா பாரன் தீவு. பாரன் தீவில் இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவில் பாரன் தீவில் இருக்குது. ஆக்டிவ் வல்கனோஸ் எங்கே இருக்குன்னா பாரன் ஐலண்ட்ஸில் இருக்குது, அந்தமான் நிக்கோபார் தீவுகளில். அடுத்த கொஸ்டின், அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து பிரிப்பது எது அப்படின்னா 10 டிகிரி கால்வாய். அதாவது அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு தலைநகர் எதுனா போர்ட் பிளேயர். அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு தலைநகர் போர்ட் பிளேயர். இது அதே போல் லட்சத்தீவுக்கு தலைநகர் கவரத்தி. இங்கே அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து பிரிப்பது எதுனா 10 டிகிரி கால்வாய். அடுத்து நிக்கோபாரின் தென்கோடி முனை என்ன அப்படின்னா இந்திரா முனை. இதுதான் இந்த 2004 சுனாமியில் மூழ்கடிக்கப்பட்ட ஒரு பகுதி. அடுத்தது லட்சத்தீவுகளில் மனிதர் வசிக்காத தீவு எதுனா பிட் தீவு. லட்சத்தீவுகளில் மனிதர்கள் வசிக்காத தீவு எதுனா பிட் தீவு. பறவைகள் சரணாலயத்துக்கு புகழ்பெற்றது இது. அடுத்தது சிந்து நதியின் மிகப்பெரிய ஒரு துணையாறு சீனாப். சிந்து நதியில் 7 துணை நதிகள் இருந்துச்சு. அது சிந்து, சட்லஜ், ராவி, ஜீலம், சினாப், பியாஸ், சரஸ்வதி அப்படி இருந்துச்சு. இப்போ சரஸ்வதிங்கிற ரிவர் தான் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரிவராக இருக்குது. சிந்து நதியின் மிகப்பெரிய ஒரு துணை நதி சீனாப். அந்த காணாமல் போன சரஸ்வதி நதியினுடைய தற்பொழுது என்னவா இருக்கலாம்னு கருதப்படுறா காகர் நதியாக இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுறாங்க. அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பு எதுன்னா கங்கை நதி. இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு வடிகால் அமைப்பு கங்கை நதி. இந்தியாவில் நீளமான ஒரு நதி கங்கை நதி. இந்தியாவினுடைய தேசிய ஆறு நேஷனல் ரிவர் ஆஃப் இந்தியானா கேஞ்சட்டிக் ரிவர், கங்கா ரிவர். அடுத்து உத்தர்காசி மாவட்டத்தில் 7010 மீட்டர் உயரத்தில் கங்கோத்திரி பனியாற்றிலிருந்து பாகிரதி என்ற பெயருடன் கங்கையாறு உற்பத்தியாகும் மாநிலம் உத்தரகாண்ட். அதாவது கங்கை நதி எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தரகாசி மாவட்டத்தில் இமயமலை தொடரில் 7010 மீட்டர் உயரத்தில் கங்கோத்திரிங்கிற பனியாற்றில் இருந்து பாகிரதி என்ற பெயரோட வந்து சமவெளி அடையும் போது தான் அது என்னவா பெயர் மாறுதுன்னா கங்கையாறுன்னு பெயர் மாறுது.
அடுத்த கொஸ்டின், வங்கதேசத்தில் கங்கை ஆறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பத்மா என அழைக்கப்படுகிறது. வங்கதேசத்தில் கங்கை ஆறு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பத்மா என அழைக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், உலகிலேயே மிகப்பெரிய டெல்டாக்களை உருவாக்கும் ஆறுகள் எதுன்னா கங்கா மற்றும் பிரம்மபுத்திரா. உலகிலே மிகப்பெரிய டெல்டா எதுன்னா கங்கை ஆறும் பிரம்மபுத்திரா ஆறும் இணைஞ்சு உருவாக்கக்கூடியது தான் உலகிலே மிகப்பெரிய ஒரு டெல்டா. அப்போ உலகில் மிகப்பெரிய டெல்டானா கங்கா பிரம்மபுத்திரா டெல்டா தான் உலகில் மிகப்பெரிய டெல்டா. அடுத்த கொஸ்டின், பிரம்மபுத்திரா ஆறு திபெத்தில் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா ஷாங்போ. பிரம்மபுத்திரா ஆறு உற்பத்தி ஆகக்கூடிய இடம் இந்த கைலாஷ் மலைத்தொடருக்கு தெற்கில் இருக்கக்கூடிய மனசாரோவர் ஏரியிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. அது உற்பத்தி ஆகிட்டு திபெத்தில் வந்து திபெத் வழியாக பாய்ந்து வந்து இந்தியாவுக்குள்ள நுழையுது. அப்போ திபெத்தில் அந்த பிரம்மபுத்திரா ஆறு என்ன சொல்கிறாங்கன்னா ஷாங்போ. ஷாங்போனா தூய்மைன்னு பேர். அடுத்த கொஸ்டின், பிரம்மபுத்திரா ஆறு டேஸ் என்ற மலை இடுக்கின் வழியாக இந்தியாவிற்குள் நுழைகிறது. தி ஹாங்க் அப்படிங்கக்கூடிய மலை இடுக்கு, அந்த சந்தில் தான், அந்த கேப்பில் தான் வந்து இந்த அந்த பிரம்மபுத்திரா நுழையுது. அது எங்கே இருக்குன்னா அருணாச்சல பிரதேசில். இப்போ பிரம்மபுத்திரா ஆறு எந்த மாநிலத்தில் வழியாக இந்தியாவில் நுழைகிறதுனா அருணாச்சல பிரதேச மாநிலம் வழியாக நுழையுது. எந்த பகுதியில் இணையுதுன்னா தி ஹாங்க் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் இணையுது. அடுத்த கொஸ்டின், பிரம்மபுத்திரா ஆறு வங்கதேசத்தில் டேஸ் எனவும் கங்கையுடன் இணைந்த போது டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. பிரம்மபுத்திரா ஆறு பங்களாதேஷ், அதாவது வங்காதேசத்தில் என்ன சொல்றாங்கன்னா ஜமுனா என அழைக்கப்படுறாங்க. அதே இந்தியாவில் இருக்கக்கூடிய கங்கை நதி பங்களாதேஷில் போய் அது கூட சேர்ந்த பிறகு மேக்னா. வங்கதேசத்தில் பிரம்மபுத்திரா ஆறு ஜமுனா என அழைக்கப்படுகிறது. கங்காவும் இந்த பிரம்மபுத்திரா ஆறும் பங்களாதேஷில் இணைஞ்ச பிறகு மேக்னா என அழைக்கப்படுகிறது. அடுத்தது, ஒடிசாவில் பாயும் மிக முக்கியமான ஒரு நதி அல்லது ஆறு எதுன்னா மகாநதி. ஒடிசாவில் பாயக்கூடிய மிக முக்கியமான ஆறு மகாநதி. அடுத்த கொஸ்டின், தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எது அப்படின்னா கோதாவரி. பென்சுலா பிளேட்டியூல லாங்கஸ்ட் ரிவர் எதுன்னா கோதாவரி. அப்படியே பாஞ்சு ஆந்திர பிரதேசம் வழியாக போயிட்டு என்ன பண்ணுது, வங்காள விரிகுடாவில் கலக்குது. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி, வைகை இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா வங்காள விரிகுடாவில் பே ஆஃப் பெங்காலில் போயிட்டு கலக்குது. அடுத்து விருத்த கங்கா என அழைக்கப்படக்கூடிய ஆறு கோதாவரி ஆறு. விருத்த கங்கா என அழைக்கப்படுவது கோதாவரி ஆறு. அடுத்த கொஸ்டின், கோதாவரி டெல்டா பகுதியில் காணப்படும் நன்னீர் ஏரி கொல்லேரி ஏரி. கோதாவரி டெல்டா பகுதியில் காணப்படக்கூடிய அந்த ஆற்றின் முகத்துவார பகுதியில் காணப்படக்கூடிய ஒரு நல்ல தண்ணி ஏரி எதுன்னா கொல்லேரி ஏரி, ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், தீபகற்ப ஆறுகளில் இரண்டாவது பெரிய நதி எதுன்னா கிருஷ்ணா ஆறு. தீபகற்ப இந்தியாவில் நீளமான நதி கோதாவரி. தீபகற்ப இந்தியாவில் இரண்டாவது பெரிய நதி கிருஷ்ணா ஆறு. இது ஆந்திராவில் தான் பாயுது. இது வங்காள விரிகுடாவில் கலக்குது. தென்னிந்தியாவின் கங்கை என அழைக்கப்படக்கூடிய ஆறு எதுன்னா காவிரி ஆறு. தென்னிந்தியாவின் கங்கை என அழைக்கப்படுவது காவிரி ஆறு. பொன்னி நதின்னு கூட சொல்லுவாங்க. இந்த நிறைய பேர் உண்டு இந்த காவிரி ஆற்றுக்கு.
அடுத்த கொஸ்டின், தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் எதுனா நர்மதா, தபதி, மாஹி. தீபகற்பம்னா பெனின்சுலா இந்தியாவில், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஆறுகளில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய முக்கியமான ஆறுகள் நர்மதா, தபதி, மாஹி. மற்ற எல்லா நதிகளும் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலந்துருது. இது வரைக்கும் கேட்டீங்க, இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து சொல்லக்கூடியது தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாம் தொடர்ந்து அப்லோட் செய்யக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.